அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் தெய்வம் இருக்கா? அப்போ கண்டிப்பாக இந்த அறிகுறிகள்லாம் உங்களால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருடைய வீட்டில் தொடர்ந்து கெட்டதாகவே நடந்துட்டுருக்கும். இது ஏன் நமக்கு நடக்குது? உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு விபத்து நடக்கும். அதே போல் அவங்களுக்கு அடுத்தடுத்து அந்த விபத்து நடக்கிறது. ஒரு நோய் வந்துச்சுன்னா அதிலிருந்து உடனே வெளிவர முடியாதது. ஒரு சுபகாரியம் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க, ஆனால் அந்த சுபகாரியம் கை கூடாமல் தட்டி போயிட்டே இருக்குது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவர்கள் கண்டிப்பாக நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவை பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதெல்லாம் உணர்ந்திருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை 2 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை நம்ம அணியும் போது கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த கெட்டதெல்லாம் வெளியேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு கெட்ட நேரமோ கெட்ட தோஷமோ ஏதோ ஒன்று இருக்கும்போது தாங்க நம்ம நிறைய கெட்டதை எதிர்மறையான விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த கருங்காலி மாலை அணியும் போது கண்டிப்பாக கெட்ட விஷயங்கள் எல்லாம் நம்மளை விட்டு ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கருங்காலி மாலையை அணியலாங்க. இந்த கருங்காலி மாலை உங்களுக்கு வெள்ளியில் செம்பால் கொடுக்கப்பட்டது, வெள்ளியால் கொடுக்கப்பட்டது அல்லது சாதாரண கருங்காலி மாலை அப்படின்னு சொல்லி நிறைய அளவில் நம்மக்கிட்டேயே கிடைக்குது. குறைந்த விலையில் ஒரிஜினலான கருங்காலி மாலை. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களாலையும் எளிமையான முறையில் கருங்காலி மாலையை வாங்கி பயன்படுத்த முடியும். சரி, நாம் இப்போ தெய்வ சக்தி நம்ம சுற்றி நிறைந்திருக்கிறது என்பதற்கான அறிகுறிகள் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். இதை நம்ம அறிகுறிகள் அவைகள் நமக்கு உணர்த்தி கொண்டே தாங்க இருக்கும். ஆனால் நாம தான் அவற்றை புரிந்துக்கிறது கிடையாது. அப்படி இல்லை என்றால் தவறாக புரிஞ்சுக்கிறோம். அதாவது நாம் அப்படி என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடியது தெய்வ சக்தியா அப்படிங்கிறத நம்ம உணர்றதே இல்லை. ஏதோ ஒரு கெட்டது நடக்குது அப்படிங்கிறத நமக்கு நாமளே ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். அப்படி தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் கூட சில பேர் தெய்வீக சக்திகள் அல்லது தெய்வங்களுடைய நடமாட்டம் நம்மளுடைய வீட்டிலும் நம்மை சுற்றியும் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்புவாங்க. அதே சமயம் தீய சக்திகள் இல்லை அப்படின்னாலும் இருப்பதாக நினைத்து அதை பார்த்து பயப்படுவாங்க. ஆனால் தீய சக்திகள் இல்லை, தெய்வம் நம்ம தெய்வத்தை பற்றி நாம் உணரும்போது அதை நம்ம தீய சக்தி அப்படின்னு நம்மளே முடிவுக்கு வந்துடுறோம். அதே போல் தெய்வ சக்திகள் நம்ம சுற்றி இருந்தாலும் பல சமயங்களில் அதை நாம் உணர்றது கிடையாது. சில சமயங்களில் விசித்திரமான அமானுஷ்யமான சில உணர்வுகளை நாம் சந்திக்க வேண்டியது வரும். அதை தெய்வ சக்தியாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக பேய் பிசாசு இருக்குமோ, எதிர்மறையான எண்ணமோ அப்படின்னு நமக்கு நாமே நினைத்து பய உணர்வு நம்மளுடைய மனசுக்குள்ளே நம்ம நினச்சிக்கிறோம். நம்ம வீட்டில் நம்ம சுற்றி தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு சில அறிகுறிகள் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அறிகுறிகளை நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்க அப்படின்னாலே போதும், தெய்வத்தன்மையை நம்மளால் உணர முடியும். தெய்வ சக்தி இருப்பதற்கான அறிகுறிகளும் தீய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டுமே ஒரே மாதிரியானது எது சொல்லப்படுறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது யாராவது நம்மை தொடுவது போல ஒரு உணர்வு இருக்கும். கண்டிப்பாக அது தெய்வம் நம்மை தொட்டு தொடுவதற்கான ஒரு இதாக கூட இருக்கலாம். ஆனால் நாம் கெட்டதாக இருக்குமோ அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். அப்படி தெய்வ சக்தி நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம எல்லா வீட்லேயுமே பல்லிகள் இருக்கும். ஆனால் ஒரு சில வீடுகளில் அந்த பல்லிகளுடைய சத்தம் கேட்காது. அதாவது பல்லிகள் வந்து கத்தாமல் அமைதியாக இருக்கும். அது வந்து ரொம்பவே தவறானது. பல்லிகளுடைய சத்தம் எந்த வீட்டில் கேட்டுகிட்டே இருக்கோ அந்த வீட்டில் கண்டிப்பாக அந்த கடவுளினுடைய ஆட்சி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். தெய்வ சக்திகள் இருந்தால் மட்டுமே அவைகளை நம்மளால் ஆசீர்வதிப்பது போல் நம்மளால் வீட்டில் உணர முடியும். அதே போல் முக்கியமாக நம்ம வீட்டில் நிலைவாசலில் பல்லியை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தெய்வத்தினுடைய அருள் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா குலதெய்வம் நிலைவாசலில் வாழ்வதாகத்தான் ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம வீட்டில் நிலைவாசல் அருகில் பூஜை அறை போன்ற இடங்களில் கூட இந்த பல்லிகளுடைய நடமாட்டத்தை பார்க்கும்போது அது கண்டிப்பாக நல்லது. பெரியவர்கள் சில பேர் பல்லி சத்தம் இடும் இடம் திசைகள் வைத்தே பலன் சொல்கிறது உண்டு. அதே போல் நம்ம வீட்டில் அடிக்கடி காகம் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். இந்த காகம் சத்தம் போட்டுக்கொண்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது சில குறிப்புகளை முன்கூட்டி அறியக்கூடிய திறன் இந்த காகத்திற்கும் பல்லிக்கும் உண்டு அப்படின்னு சொல்கிறதால கண்டிப்பாக தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருந்தது அப்படின்னா இந்த பல்லிகள் இங்கு வந்து சத்தம் போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் குறிப்பாக நீங்கள் துரத்துனா கூட அந்த காகம் போகாது, அடிக்கடி நம்ம வீட்டுக்கிட்ட வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். இது கண்டிப்பாக தெய்வத்தினுடைய அருள் இருக்கிறதுக்கான ஒரு வாய் இதாக சொல்கிறாங்க. சரி, இது மட்டும் இல்லை, வேறு இன்னும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கே இன்னும் நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. குறிப்பாக மல்லிகைப்பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம் இது போன்றவையெல்லாம் நம்ம வீட்டில் எதிர்பாராத நேரத்தில் வரும்போது கண்டிப்பாக அங்கு தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தப்படுது.
குறிப்பாக மல்லிகைப்பூ வாசம் அப்படின்னதும் சில பேர் பேய் நடமாட்டம் இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் தீய சக்திகளுடைய நடமாட்டம் நம்ம வீட்டில் இருந்தால் நறுமணம் வராது, மனம் விரும்பாத ஒரு துர்நாற்றம் தான் அடிக்கும். அது இருந்தாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் தெய்வ சக்தியினுடைய ஆற்றல் இல்லை அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக மேலும் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்களில் நம்ம வீட்டுக்கு சில இடங்களில் போனோம் அப்படின்னா திடீரென ஒரு குளுமையான உணர்வு வரும். உங்கள் அருகில் யாரோ இருப்பது போன்ற ஒரு உணர்வு வரும், யாரோ தொடுவது போன்ற ஸ்பரிசம் வரும். இது தெய்வ சக்தியினுடைய ஒரு அருள், தெய்வ நடமாட்டம் இருப்பதற்கான ஒரு முக்கியமான நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை உணர நம்மளால் முடியும். அதே போல் தீய சக்திகள் ஒருவேளை இருந்து உங்களை கடந்து சென்றால் உங்களை யாரோ தாக்குவது போல இருக்கும். வீட்டில் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய தீபத்தை வைத்தே கூட நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். அதாவது சாதாரணமாக நீங்கள் ஏற்றி வைக்கக்கூடிய தீபம் யாகம் வளர்த்து ஆவாகனம் செய்து பெரிதாக சுடர் விட்டு எரிந்தால் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வச்சே நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். தீபத்தினுடைய சுடர் வெள்ளை நிறத்திலோ அல்லது சுடரை சுற்றி வெண்ணிற படலம் போன்றோ தோன்றுகிறது அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே போல் காற்று அடிக்காத போது கூட தீப சுடரானது வேகமாக அசைவது அல்லது படபடவென அடி சத்தம் விடுவது, அது வந்து அதே போல் நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் தானாகவே அந்த தீபம் காற்று அடிக்காத நேரத்திலேயே அணைந்து போவது, இதெல்லாம் வந்து தீய சக்திகள் இருந்தால் தான் இந்த மாதிரியான விளைவுகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தீபம் அணையாமல் நின்று எரிகிறது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தெய்வம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் குறிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மனநிலை இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கிட்டேயும் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க, யாருக்கிட்டேயும் சண்டை போடாமல். அதே போல் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எண்ணம், இப்போ வந்து நம்ம நல்ல தொழில் செய்யலாம், நம்ம இந்த நேரத்தில் இது செய்யலாம், கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தெய்வம் தான் உங்களை அந்த நேரத்தில் அப்படின்னு நினைக்க வைத்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலர் நான் நிறைய சம்பாதிக்கிறேன், நல்ல ஒரு வசதியாக தான் இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனாலும் என் மனசில் நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய ஆட்சி இல்லை, அந்த வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் தெய்வம் நம்மோடு இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத நாம் இந்த மாதிரியான சில விஷயங்களை வச்சு கூட நம்மளால் புரிஞ்சிக்க முடியுங்க. நீங்கள் இப்படி ஏதாவது ஒரு நம்ம மனதுக்கு மாறான சில விஷயங்களை நீங்களும் சந்திச்சிருக்கீங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறதா இல்லையா? உங்கள் வீட்டில் அப்படி இருந்தால் என்னெல்லாம் நடக்கும், தெய்வம் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் தெய்வம் இல்லை அப்படின்னா என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்கள் வீட்டில் பல்லியை எந்த இடத்துல பார்த்தீங்க, அதே போல் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களில் நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா, மேலும் தெய்வ நம்பிக்கையின் அடிப்படையில் நான் இந்த காரியத்தை செய்து நான் வெற்றி அடைந்திருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கா? உங்களுடைய கருத்துக்கள் அனைத்தையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.